இரண்டு அல்லது மூன்று முறை பாகிஸ்தானில் உள்ள அணு ஆயுதங்களை தாக்குவதற்காக அங்கு பல பயங்கரவாத குழுக்கள் முயற்சித்துள்ளன. தாக்குவதற்கு அல்லது இதை எடுத்து செல்வதற்காக. அவர்கள் முட்டாள்கள், இதை எங்கு வைப்பது? அந்த முறையில் கூட அங்கு இரண்டு முறை பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அதன் பேரில் தான் அமெரிக்கா இதை கண்காணிக்கிறது. காரணம், இது மோசமான விஷயம். இது அவர்களின் கையில் கொடுத்தால் பிரச்சனை ஆகும். சர்வதேச அணுசக்தி ஆணையம் மற்றும் அமெரிக்கா இணைந்து முன்பே ஒரு ஃபார்முலா தயாரித்தது. இவ்வளவு படைவீரர்களை அதன் சுற்றிலும் வைக்க வேண்டும். அதன் முழு கட்டுப்பாடு அமெரிக்கா தான் பார்த்துக் கொள்ளும். இவை அனைத்தும் பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டது. அதன் பிறகுதான் பாகிஸ்தானுக்கு பல உதவிகளை அமெரிக்கா அந்த நேரத்தில் செய்து கொடுத்தது. இது தொடர்பாக மக்களுக்கு பல சந்தேகங்கள் உள்ளன. இது யாருடைய கையில் போகும், எப்படி போகும்? இது அமெரிக்கா தலையிட்டு முடித்துவிட்டது. காரணம், இது பாகிஸ்தானின் தற்போதைய அரசாங்கத்துடன் நிற்கும் படையின் கையில் கொடுத்தால் பிரச்சினை. அதற்கு ஒரு சிறப்பு கமாண்ட் உருவாக்கப்பட்டு அந்த கமாண்டின் தலைமை சர்வதேச அணுசக்தி ஆணையம் மற்றும் அமெரிக்கா இணைந்து பார்த்துக் கொள்கிறது. அப்படி ஒரு நிகழ்வுக்கு ஒரு நிவாரணம் கிடைத்துள்ளது.